எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம், வருகுது பார், வருகுது பார், பாராளுமன்ற தேர்தல், வருகுது பார், வருகுது பார், அடிக்காதே, அடிக்காதே,
எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம். வருகுது பார், வருகுது பார், பாராளுமன்ற தேர்தல், வருகுது பார், வருகுது பார். அடிக்காதே, அடிக்காதே.
அரசு ஊழியர் ஆசிரியர், அடி வயிற்றில் அடிக்காதே, அடி வயிற்றில் அடிக்காதே, ஓய்விற்கு பின்னாலே, ஓய்விற்கு பின்னாலே,
அரசு ஊழியர் ஆசிரியர், அடி வயிற்றில் அடிக்காதே, அடி வயிற்றில் அடிக்காதே. ஓய்விற்கு பின்னாலே, ஓய்விற்கு பின்னாலே, ஓய்வூதியம் இல்லையா, ஓய்வூதியம் இல்லையா?
ஓய்வூதியம் இல்லையா, ஓய்வூதியம் இல்லையா, எம்எல்ஏக்கு பென்ஷன் உண்டு, எம்பிக்கு பென்ஷன் உண்டு, முதல்வருக்கும் பென்ஷன் உண்டு, ஓப்பனாய்க்கும் பென்ஷன் உண்டு, கொத்து கொத்தா கைது செய்த, கொத்து கொத்தா கைது செய்த, காவல்துறைக்கு பென்ஷன் இல்ல,
எம்எல்ஏக்கு பென்ஷன் உண்டு, எம்பிக்கு பென்ஷன் உண்டு, முதல்வருக்கும் பென்ஷன் உண்டு, ஓப்பனாய்க்கு பென்ஷன் உண்டு. கொத்து கொத்தா கைது செய்த, கொத்து கொத்தா கைது செய்த, காவல்துறைக்கு பென்ஷன் இல்ல, காவல்துறைக்கு பென்ஷன் இல்ல.
காவல்துறைக்கு பென்ஷன் இல்ல, கொரோனா நோயால, கொத்து கொத்தா செத்த போது, உயிரை பணயம் வைத்து, பாதுகாத்த பாதுகாத்த
கொரோனா நோயாலே, கொத்து கொத்தா செத்த போது, உயிரை பணயம் வைத்து, பாதுகாத்த பாதுகாத்த, செவிலியருக்கு பென்ஷன் இல்ல, மருத்துவருக்கு பென்ஷன் இல்ல.
செவிலியருக்கு பென்ஷன் இல்ல, மருத்துவருக்கு பென்ஷன் இல்ல, அடுத்த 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 கட்ட, தலைமுறையை உருவாக்கும், ஆசிரியருக்கு பென்ஷன் இல்ல, ஒருவருக்கும் பென்ஷன் இல்ல, இதுதான் நீதியா, சமூக நீதியா, விடமாட்டோம், விடமாட்டோம், ஆறு லட்சம் அரசு ஊழியர், ஆறு லட்சம் அரசு ஊழியர், ஆறு லட்சம் ஆசிரியர், எங்களுக்கு பென்ஷன் இல்ல, அறுபது வயதிற்கு பின்னால், அறுபது வயதிற்கு பின்னால், பிச்சை எடுக்கும் அவல நிலை, வெட்கக்கேடு மானக்கேடு, வெட்கக்கேடு மானக்கேடு, மிரட்டாதே, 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 அரசாங்கத்தை நடத்துகின்ற, அரசு ஊழியர் நாங்கள் எல்லாம், அரசு ஊழியர் நாங்கள் எல்லாம், அரசாங்கத்தின் அச்சாணிகள், அரசாங்கத்தின் அச்சாணிகள், புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ, புரிஞ்சு போக்க மாத்திக்கோ, இல்லாவிட்டால், இல்லாவிட்டால், போராட்டங்கள் தீவிரமாகும், போராட்டங்கள் தீவிரமாகும், வெல்லட்டும், வெல்லட்டும், CPS ஒழிப்பு இயக்கம், சார்பாக, சார்பாக, நடைபெறும் போராட்டம், முதல்வர் இல்லத்தை, முற்றுகையிடும் போராட்டம், வெல்லட்டும், வெல்லட்டும், விடுவோம், விடுவோம், போராடுவோம், போராடுவோம், வெற்றி, வெற்றி, வெற்றி.
அடுத்த கட்ட, அடுத்த கட்ட, தலைமுறையை உருவாக்கும். ஆசிரியருக்கு பென்ஷன் இல்ல, ஒருவருக்கும் பென்ஷன் இல்ல. இதுதான் நீதியா? சமூக நீதியா? விடமாட்டோம், விடமாட்டோம். ஆறு லட்சம் அரசு ஊழியர், ஆறு லட்சம் அரசு ஊழியர், ஆறு லட்சம் ஆசிரியர், எங்களுக்கு பென்ஷன் இல்ல. அறுபது வயதுக்கு பின்னால், அறுபது வயதுக்கு பின்னால், பிச்சை எடுக்கும் அவல நிலை, வெட்கக்கேடு மானக்கேடு, வெட்கக்கேடு மானக்கேடு. மிரட்டாதே, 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 மிரட்டாதே. அரசாங்கத்தை நடத்துகின்ற அரசு ஊழியர் நாங்கள் எல்லாம், அரசு ஊழியர் நாங்கள் எல்லாம், அரசாங்கத்தின் அச்சாணிகள், அரசாங்கத்தின் அச்சாணிகள். புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ, புரிஞ்சு போக்க மாத்திக்கோ. இல்லாவிட்டால், இல்லாவிட்டால், போராட்டங்கள் தீவிரமாகும், போராட்டங்கள் தீவிரமாகும். வெல்லட்டும், வெல்லட்டும். CPS ஒழிப்பு இயக்கம், சார்பாக, சார்பாக, நடைபெறும் போராட்டம், முதல்வர் இல்லத்தை முற்றுகையிடும் போராட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். நமதே, நமதே, நமதே.